அனைவருக்கும் வணக்கம். இது Irai Darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல அற்புதமான ஆலயத்தோடைய வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று ஒரு மேலும் அதிசிறப்பு வாய்ந்த ஆலயத்தின் வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக நாம் தரிசிக்கிற அத்தனை கோவிலுக்குமே ஏதோ ஒரு சிறப்பு அம்சம் இருக்கத்தான் செய்யுது. அந்த வகையில் இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றல்ல ரெண்டல்ல ஐந்து முக்கிய சிறப்பு அம்சங்கள் இந்த கோவிலில் இருக்குது. அதை அத்தனையுமே ரொம்ப டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த கோவிலில் இருக்கும் எம்பெருமான் ஈசனை தரிசிக்கிற அந்த அற்புதமான வேலையை பயன்படுத்தி நாம் இதை தெரிஞ்சுக்கலாம். கூடவே இந்த கோவிலில் இன்னொரு சிறப்பு அம்சம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவிலில் இருக்கிற சுயம்பு மூர்த்தியாக இருக்கக்கூடிய சிவபெருமான் சிவலிங்கம் பார்த்தீங்கன்னா நாள்தோறும் ஐந்து நிறங்களில் நிறம் மாறக்கூடிய ஒரு அற்புதமான சிவலிங்கம். இந்த சிவபெருமானோடைய சிறப்பை தான் மாணிக்கவாசக பெருமான் சிவபுராணத்தில் கூறியிருக்கிறார். நிறங்கள் ஒரு ஐந்து உடையார் விண்ணோர்கள் ஏற்க அப்படின்ற வரியில குறிப்பிட்டிருக்கிறார். ஸோ நம்ம இதுல இருந்தே இந்த கோவிலோடைய தொன்மையும் பழமையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த கோவிலில் இருக்கு. இது எல்லாமே நம்ம ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்க இருக்கிறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு முழுமையாக பாருங்கள். இந்த கோவிலோடைய முகவரியை இந்த வீடியோவோட நிறைவில் சொல்கிறேன். முதல் சிறப்பு அம்சமாக பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோடைய தீர்த்த குளத்தை பற்றி சொல்லலாம். இருந்தாலும் அந்த தீர்த்த குளம் கரையில் பார்த்தீங்கன்னா அமர்நீதி நாயனாரோடைய மடம் இருக்குது. இதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக அப்புறமா பேசலாம். இந்த கோவிலுக்கு நேர் எதிரில் பார்த்தீங்கன்னா இந்த தீர்த்த குளம் அமைஞ்சிருக்கு. இந்த தீர்த்தத்துக்கு பார்த்தீங்கன்னா பிரம்ம தீர்த்தம் அப்படின்னு பெயர் சூட்டியிருக்காங்க. ஒரு காலத்தில் இந்த குளம் இப்படி தான் நீர் நிறைந்து இருந்தது. இப்போ இந்த அளவுக்கு வறண்டு போயிருக்கு. இதுக்கு காரணம் நம்ம மற்றவங்களை குறை சொல்லக்கூடாது, நாம தான் ஏதோ ஒரு வகையில் காரணமாக இருப்போம். இறைவன் மேலே எந்த குறையுமே இருக்காது, எந்த பிழையுமே இருக்காது. மனிதராகப்பட்ட நம்மால் தான் இந்த குளம் சீரழிந்திருக்கும். இதை நாம் ஏற்றுக்குன்னு தான் ஆகணும். இந்த கோவிலுக்கு நேர் எதிரில் இருக்கக்கூடிய, அதாவது ராஜகோபுரத்துக்கு நேர் எதிரில் இருக்கக்கூடிய இந்த தீர்த்தத்தை பற்றி நம்ம சொல்லியே ஆகணும். ஏன்னா பாண்டவர்களின் தாயாராகிய குந்தி தேவி சாப விமோசனம் அடையறதுக்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது இந்த தீர்த்தம் தான். அதற்கான சான்றாக பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோடைய உள்பிரகார சுற்றுல குந்தி தேவி சிவபெருமானை பூஜிக்கக்கூடிய சிற்பம் இருக்கு. குந்தி தேவி கன்னி பருவத்துல கர்ணனை பெற்றெடுத்து ஆற்றில் விட்ட சாபம் நீங்க இத்தல இறைவனை வேண்டி சாப விமோசனம் அடைந்தார் அப்படின்றது இந்த குந்தி தேவி வரலாற்றுடைய ஒரு சுருக்கம் அப்படின்னு சொல்லலாம். குந்தி தேவி தன்னுடைய கன்னி பருவத்துல செஞ்ச பாவம், அதனால் ஏற்பட்ட சாபம் நீங்க என்ன வழி அப்படின்னு நாரத முனிவர்கிட்ட ஆலோசனை கேட்குறாங்க. அப்போ நாரத முனிவர் சொல்றாரு, மாசி மக நன்னாள்ல ஏழு கடல்ல போயிட்டு நீராடினீங்கன்னா, புனித நீராடினீங்கன்னா உங்களுடைய பாவ சாப விமோசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ குந்தி தேவி சொல்றாங்க, நான் ஒரு பெண்மணி, நான் எப்படி அந்த ஒரே நாள்ல, அதுவும் மாசி மக நட்சத்திர நாள்ல நான் எப்படி போயிட்டு ஏழு கடல்ல புனித நீர் ஆடுறது? நான் ஒரு பெண்மணி வேற, நான் எப்படி டிராவல் பண்ணி போயிட்டு நீராடுறது அப்படின்னு நாரதர் முனிவர்கிட்ட கேட்குறாங்க. அப்போ நாரத முனிவர் சொல்றாரு, இந்த நல்லூர், அதாவது தென் கைலாயம் அப்படின்னு போற்றக்கூடிய இந்த நல்லூர்ல வந்து எம்பெருமான் ஈசனை வழிபாடு செய்யுங்க. அவர் மனசு வச்சா உங்களுக்கு நீங்க ஆசைப்பட்ட மாதிரி ஏழு கடல்ல நீராடின புண்ணியமும் கிடைக்கும், உங்களுடைய சாப பாவ விமோசனமும் கிடைக்கும் அப்படின்னு நாரத முனிவர் வந்து குந்தி தேவிக்கு சொல்றாங்க. அதன் பேர்ல தான் குந்தி தேவி இந்த திருக்கோவில்ல வராங்க. வந்து பல காலம் தங்கியிருந்து எம்பெருமான் ஈசனை பூஜிக்கிறாங்க. மாசி மக நன்னாள்ல பார்த்தீங்கன்னா எம்பெருமான் கருணையே உருவான சிவபெருமான் என்ன பண்றாருன்னா குந்தி தேவிக்கு சாப விமோசனம் அருளை இசைக்கிறார். அதாவது எப்படின்னா ஏழு கடலோடைய தீர்த்தத்துல அவங்க நீராடணும் இல்லைங்களா? அப்போ இந்த கோவில்ல இருக்கக்கூடிய பிரம்ம தீர்த்தத்துல உப்பு, கரும்பு, தேன், நெய், தயிர், பால், சுத்தமான நீர் இது எல்லாமே கலக்க செஞ்சு ஏழு கடல்ல என்ன நீராடினா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் அவங்களுக்கு கிடைக்க செஞ்சு அவங்களுடைய பாவ சாபத்தை போக்கி அவங்களுக்கு விமோசனம் அருளிருக்காரு. இது இந்த கோவிலோடைய முதல் சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவதா பார்த்தீங்கன்னா அப்பர் பெருமான், நால்வர் பெருமக்கள்ல ஒருவராகிய அப்பர் பெருமானுக்கு எம்பெருமான் ஈசன் திருவடியை சூட்டியிருக்காரு. நான் சொல்ற விஷயத்த அப்படியே கேட்டுக்கிட்டே கோவிலை தரிசனம் பண்ணிக்கிட்டே வாங்க. நிறைய விஷயத்த போர்ட்லயே கொடுத்துருக்காங்க. முக்கியமான விஷயத்த அந்தந்த இடத்துல நான் சொல்றேன். சகல விதமான தோஷத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடியதான் பிரதோஷ பூஜை. நம்ம வாழ்நாளில் ஒரு கோடி பிரதோஷ பூஜை தரிசனம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் வாய்ப்பே இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்முடைய ஆயுட்காலம் பத்தாது. அதனால கோடி பிரதோஷம்லாம் தரிசனம் பண்ண வாய்ப்பே இல்லை. ஆனால் இந்த கோவிலில் நீங்கள் பிரதோஷ பூஜைக்கு வந்து இந்த கோவிலில் இருக்கிற நந்தியம் பெருமானையும் விநாயகர் பெருமானையும் தரிசனம் பண்ணி எம்பெருமான் ஈசனையும் தரிசனம் பண்ணீங்கன்னா ஒரு கோடி பிரதோஷ பூஜை தரிசனம் கண்ட பலன் கிடைக்கும் அப்படின்னு அங்கே விநாயகர் சன்னதியில் அழகாக போர்டில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்பர் பெருமானுக்கு எம்பெருமான் ஈசன் தன் திருவடியை சூட்டுறத இங்கே ஒரு பேனரில் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த நிகழ்வை பற்றியும் கொஞ்சம் சுருக்கமாக பார்ப்போம். திருநாவுக்கரசர் சுவாமிகள் பார்த்தீங்கன்னா திருசக்தி முற்றம் சென்று, அதாவது பட்டீஸ்வரம், கும்பகோணத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பட்டீஸ்வரம் தேனுபுரீஸ்வரர் திருக்கோவிலுக்கு தெற்கு கோபுரத்துலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த திருசக்தி முற்றம் கோவில் இருக்குது. அந்த கோவிலை பற்றின முழு தகவல் அடங்கிய வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது. நான் வந்து லிங்க்கு கமெண்ட் பாக்ஸில் தரேன், ஓப்பன் பண்ணி பாருங்கள். அந்த கோவிலுக்கு போயிட்டு இறைவனை வேண்டுறாரு அப்பர் பெருமான். அப்பொழுது எம்பெருமான் ஈசன் சொல்றாரு, நீ நல்லூர் வா அப்படின்னு. இறைவன் ஆணைப்படியே நாவுக்கரசர் இந்த ஆலயத்துக்கு வராரு. அதாவது நல்லூர் என்னும் ஊர்ல அமைஞ்சிருக்கிற இந்த ஆலயத்துக்கு வராரு.
வந்து வேண்டி நிற்கிறார். என்னன்னு கேட்கிறார் பார்த்தீங்கன்னா, அப்பர் பெருமான் தன்னுடைய, அதாவது எம்பெருமான் ஈசனுடைய திருவடியை தன் தலை மீது சுமக்க வேண்டும், தன் தலை மீது எம்பெருமான் ஈசனுடைய பாதம் பட வேண்டும் அப்படின்னு வேண்டி நிற்கிறாரு. எம்பெருமானுடைய திருவடியை காண மகாவிஷ்ணுவே முயற்சி பண்ணியும் அவருக்கு பலன் கிடைக்கல. அடிமுடியை காண பிரம்மாவும் மகாவிஷ்ணுவுமே முயற்சி செஞ்சு தோல்வி அடைஞ்சிட்டாங்க. ஆனா சாதாரண மனித குலத்துல பிறந்த அப்பர் பெருமான் இறைவன்கிட்ட போயிட்டு கேட்கிறாரு, எனக்கு உன்னுடைய திருவடியை தலை மீது வைக்கிற பாக்கியம் வேணும் அப்படின்னு. அதற்கு ஈசன் பணிந்து அப்பர் பெருமானுக்கு தன் திருவடியை அவர் தலை மீது சூட்டி அழகு பார்த்திருக்காரு இந்த கோவில்ல. அப்புறம் இந்த கோவில் பார்த்தீங்கன்னா மாடக்கோவில். இது தென்கைலாயம் அப்படின்னு போற்றக்கூடிய கோவில். அதனால பார்த்தீங்கன்னா விநாயகர் சன்னதி, அதாவது அந்த படிக்கட்டு ஏறுறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல விநாயகர் சன்னதி இருக்கு. அங்க கைலாய கணபதி அப்படின்னு பெயர் சூட்டி இருக்காங்க இந்த படிக்கட்டு ஏறுற இடத்துல. இதை தாண்டி நம்ம மேலே போனாதான் எம்பெருமான் ஈசனை தரிசனம் பண்ண முடியும். இப்போ நாம கருவறை மண்டபத்துக்கு அருகாமையில் வந்துட்டோம். படிக்கட்டு ஏறி வந்தோடனே அம்பாள் சன்னதி, அம்பாள் கிரிசுந்தரி அப்படின்ற திருநாமத்துல எழுந்தருளி அருள் பாலிக்கிறாங்க. அம்பாள் சன்னதிக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா எம்பெருமான் ஈசனுடைய சன்னதி. இங்க எம்பெருமான் ஈசன் கல்யாண கோலத்துல அமர்ந்து காட்சி தராரு கருவறையில. அதே மாதிரி அந்த அம்மையப்பர் சன்னதி கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன லிங்கம், சுயம்பு லிங்கம் இருக்கு. இந்த லிங்கம் பார்த்தீங்கன்னா நாள்தோறும் ஐந்து நிறங்கள்ல நிறம் மாறக்கூடிய ஒரு அதிசய சுயம்பு லிங்கம். அந்த நிறம் மாறும் நேரங்களையும் இங்க போர்டில் ரொம்ப அழகா கிளியரா கொடுத்துட்டாங்க. எந்தெந்த நேரத்துல எந்தெந்த நிறத்துல இறைவன் வந்து இங்க காட்சி தராரு. தாமிர நிறம், இளஞ்சிவப்பு நிறம், உருக்கிய தங்க நிறம், நவரத்ன பச்சை நிறம், அப்புறம் நம் மனதில் நினைத்த நிறம், இந்த நிறங்கள்ல இறைவன் வந்து காட்சி தராரு. குறிப்பிட்ட நாழிகையில குறிப்பிட்ட நேரத்துல காட்சி தராரு ஒரு நாள் முழுக்க. இது வந்து வருடத்தில் முன்னூத்தி அறுபத்தைந்து நாளும் இந்த நிகழ்வு இந்த கோவில்ல நடைபெறுது. இந்த சிறப்பு அம்சத்தை தான் மாணிக்க வாசக பெருமான் சிவபுராணத்துல குறிப்பிட்டிருப்பாரு. நிறங்கள் ஒரு ஐந்துடையார் விண்ணோர்கள் ஏற்க அப்படின்ற வரிகள்ல குறிப்பிட்டிருப்பாரு. சிவபுராணம் அப்படின்றது சிவன் தன் திருக்கரங்களால் எழுதியது. மாணிக்க வாசக பெருமான் கூற சிவபெருமான் எழுதிய புராணம் தான் அந்த சிவபுராணம். அப்பேற்பட்ட நூல்ல இருக்கிற ஒவ்வொரு விஷயமுமே உண்மைதான் அப்படின்றத நமக்கு எடுத்து உரைக்கிற விதமா இந்த கோவில்ல அதுக்கான சான்றை நம்ம பார்க்கிறோம். இது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கிய நிகழ்வும் இந்த கோவில்ல இருக்கு. பொதுவா நம்ம பெருமாள் கோவில்ல பார்த்தீங்கன்னா சடாரி வைக்கிற பழக்கம் இருக்கு. அதுல பெருமாளுடைய பாதம் பொறிக்கப்பட்டிருக்கும். இந்த கோவில்ல எம்பெருமான் ஈசனுடைய பொற்பாதங்கள் பொறிக்கப்பட்ட சடாரி இந்த கோவில்ல எல்லா பக்தர்களுக்கும் தலையில வைக்கப்படுது. அதுக்கு காரணம் அப்பர் பெருமானுடைய வேண்டுகோள். அப்பர் பெருமான் தனக்கு மட்டும் இந்த பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு கேட்காம, அதாவது ஈசனுடைய திருவடி தன் தலை மீது படுகிற பாக்கியம் தனக்கு மட்டும் கிடைக்க வேண்டும் அப்படின்னு வேண்டாம, இந்த கோவிலுக்கு வரும் அத்தனை பக்தர்களுக்கும் இந்த சிறப்பு கிடைக்கணும் அப்படின்னு இறைவன்ட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறார்.
எம்பெருமான் ஈசன் தான் கருணை உள்ளம் கொண்டவர் இல்லையா? அதுவும் அடியார் கேட்டால் அவர் மறுக்கவே மாட்டார், உடனே ஒத்துப்பாரு. அப்ப அப்பர் பெருமான் நால்வர் பெருமக்கள் ஒருவர் அப்படின்ற ஒரு சிறப்புடையவர். அவர் கேட்டு இறைவன் மறுப்பாரா? இந்த திருவிளையாடலே அவன் பண்றது தானே, எம்பெருமான் ஈசன் பண்றது தானே, அப்புறம் எப்படி அவர் மறுப்பாரு? அதனால அதுக்கு ஒத்துக்கிட்டு இந்த கோவிலில் இன்றளவும் இந்த கோவிலுக்கு ஒரு பக்தர்கள் அனைவருக்கும் சடாரி சாத்தப்படுகிறது. அதனால இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்கள் பிரதோஷ நாளில், மகா சிவராத்திரி நாளில், பௌர்ணமி தினத்துல இந்த மாதிரி சிறப்பு மிக்க நாளில் வாங்க. ஏன்னா அந்த நேரத்தில் தான் ஆலய அர்ச்சகர் முழு நேரம் இருக்கிறாரு, மற்ற நேரத்தில் அவர் கொஞ்சம் வெளியே போயிடுறாரு. அப்படி நீங்கள் வரும்போது அவர் இல்லைனாலும் வெயிட் பண்ணுங்க, எவ்வளோ நேரம் ஆனாலும் காத்திருக்கலாம். ஏன்னா இது அவ்வளோ சிறப்பு அம்சம் வாய்ந்த விஷயம், எல்லாருக்கும் கிடைக்காது. ஈசனுடைய பாதம் நம் தலை மீது படுகிற பாக்கியம். அதற்காக நம்ம ஒரு ஆயுட்காலம் கூட நம்ம வெயிட் பண்ணலாம், தப்பே இல்லை. நமக்கு முக்கியமான வேலை இல்லை, டைம் ஆச்சு அப்படின்னு எதுவுமே யோசிக்காம கொஞ்சம் வெயிட் பண்ணி அந்த திருவடியை தலை மீது சுமக்கிற பாக்கியத்தை பெறுங்க அப்படின்னு கேட்டுக்க ஆசைப்படுறேன். அடுத்தபடியா நாலாவது சிறப்பம்சமாக அமர்நீதி நாயனாரை ஆட்கொண்ட தலம் இந்த தலம். பட்டீஸ்வரத்துக்கு பக்கத்துல பழையாறை கிராமத்துல வணிக குலத்துல பிறந்தவர் தான் இந்த அமர்நீதி நாயனார். சைவ அறங்களை பல புரிந்து வந்த இவர் பட்டீஸ்வரம் கோவிலுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய திருசக்தி முற்றம் சென்று அங்குள்ள எம்பெருமான் ஈசனை சிவக்கொழுந்தீஸ்வரரை வேண்டி விண்ணப்பிக்கிறார். இறைவன் தென்கைலை அப்படின்னு போற்றக்கூடிய இந்த நல்லூர் கோவிலுக்கு வரும்படி ஆணையிடுறார். அப்பர் பெருமானுக்கும் இதே தான் சொல்றாரு, இந்த கோவிலுக்கு வர சொல்லி. அமர்நீதி நாயனாருக்கும் எம்பெருமான் ஈசன் இந்த கோவிலை தான் சொல்றாரு. அப்போ எவ்வளோ சிறப்பு மிக்க கோவில் அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். நல்லூர் வந்து, அதாவது இந்த கோவில் இருக்கும் ஊருக்கு வந்து மடம் அமைத்து இங்கே தங்கி இத்தலத்துக்கு வரும் சிவன் அடியார்களுக்கு கோமணம் ஆடை அறுசுவை அமுது அளித்து வந்தார் அமர்நீதி நாயனார். நல்லூர் பரமசிவன் அமர்நீதி நாயனாரை அந்தணர் வேடத்துல வந்து சோதிக்கிறாரு. சோதிச்சு அவரை ஆட்கொண்டாரு இந்த கோவில்ல. எம்பெருமான் ஈசன் ஒரு துலாபாரத்துல அவருடைய கோமண ஆடையை வைக்கிறாரு. அதுக்கு நிகரா பொன் பொருள் வேண்டும் அப்படின்னு அமர்நீதி நாயனார்கிட்ட இறைவன் கேட்கிறாரு. அவரும் அவர் கையில இருக்கிற பொன் பொருள் எல்லாத்தையும் அந்த தராசுல வைக்கிறாரு. தராசு உயரவே இல்லை, அப்படியே இருக்கு. அப்புறம் அவர் என்ன செய்வதுன்னு தெரியாம அவர் அவருடைய மனைவியோட சேர்ந்து அந்த தராசுல ஏறி அமர தராசு சரி நின்றது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த தருணத்துல இறைவன் அம்மையப்பராக காட்சி கொடுத்து அமர்நீதி நாயனாரை அவருடைய மனைவியோட சேர்ந்து திருக்கைலைக்கு அழைத்து சென்றார் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்ததாக நிறைவா ஐந்தாவது சிறப்பம்சம், எம்பெருமான் ஈசனுக்கும் பார்வதி தேவிக்கும் திருக்கைலையில திருமண வைபோகம் நடைபெறுகிறது. அந்த திருமணத்துக்கான தேவர்கள் அனைவரும் ஒன்று கூட உலகின் வட திசை தாழ்ந்தும் தென் திசை உயர்ந்தும் போனது. இதனை உணர்ந்த எம்பெருமான் ஈசன் தென் திசைக்கு சென்று சமன்படுத்த அகத்திய மாமுனியை அனுப்புறார். அப்போ அகத்திய மாமுனியை எம்பெருமான்கிட்ட கேட்கிறார், இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் உங்க திருமணத்தை காண்ற பாக்கியத்தை கொடுத்துட்டு என்னை மட்டும் அனுப்புறீங்களே, நான் என்ன பிழை செய்தேன் இறைவா அப்படின்னு அகத்திய மாமுனி கேட்கிறார். அவர் மனசை சரிப்படுத்த இறைவன் என்ன சொல்றாருன்னா, நீங்க போங்க, நீங்க எங்க நினைக்கிறீங்களோ அங்க வந்து நான் உங்களுக்கு திருமண கோலத்துல காட்சி தரேன், அம்மையப்பரா காட்சி தரேன் அப்படின்னு இறைவன் வந்து அகத்தியருக்கு வாக்குறுதி கொடுக்கிறார். இறைவன் வாக்குப்படியே பல இடங்கள்ல அகத்தியருக்கு வந்து திருமண கோலம் காட்டி அருள் புரிஞ்சார் எம்பெருமான் ஈசன். அவர் எங்கெங்கெல்லாம் நினைக்கிறாரோ அங்க எல்லாமே இறைவன் வந்து காட்சி அளிக்கிறார். அதே மாதிரி இந்த கோவிலையும் இறைவன் வந்து திருமண கோலத்துல காட்சி தந்தாரு. நம்ம கருவறையில பார்த்தோம், சிவலிங்கத்துக்கு பின்னால அந்த சிற்பம் இருக்கிறத, பக்கத்துல பிரம்மா விஷ்ணுவோட காட்சி தந்த ஸ்தலம் இந்த ஸ்தலம். நான் இந்த வீடியோ ஆரம்பத்துல சொன்ன குந்தி தேவியோடைய சன்னதி பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோடைய திருசுற்றுல இருக்குன்னு நம்ம இப்போ அந்த இடத்துக்கு வந்துட்டோம். குந்தி தேவி எம்பெருமான் ஈசனை வழிபடும் ஒரு சிற்பத்தை இங்க வச்சிருக்காங்க பாருங்க. சிவலிங்கம் வச்சு குந்தி தேவி மலர்களால் அர்ச்சனை செய்யறாங்க. பக்கத்துல பார்த்தீங்கன்னா அமர்நீதி நாயனாரும் அவருடைய துணைவியாருடைய சிலையும் இங்க இருக்கு. இந்த சிறப்புமிக்க திருக்கோவில் நம்ம தமிழ்நாட்டுல தஞ்சாவூர் மாவட்டத்துல நல்லூர் என்னும் ஊர்ல அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கான வழி பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பட்டீஸ்வரம் அப்படி இல்லைன்னா சுவாமிமலை முருகர் கோவில்லேருந்து திருவையாறு செல்லும் சாலையில பாபநாசம் அப்படின்ற ஒரு ஊர் இருக்கும். அந்த பாபநாசத்துலேருந்து சரியா அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த கோவில் இருக்கு. கும்பகோணம் மற்றும் திருவையாறுலேருந்து பஸ் வசதி இருக்கு. பஸ் வந்து நேரடியாக கோவிலுக்கு வராது, ஏன்னா கிராமத்துக்குள்ள இருக்கு இந்த கோவில். அதனால அங்கேருந்து ஆட்டோ வசதி இருக்கு. அங்கேருந்து நீங்கள் ஆட்டோ மூலயமா இந்த கோவிலுக்கு வரலாம். அதே மாதிரி ரயில் நிலையமும் பார்த்தீங்கன்னா கும்பகோணம் திருவையாறுல ரயில் நிலையமும் இருக்கு. அங்கிருந்தும் நீங்கள் ஆட்டோ மூலயமா இந்த கோவிலுக்கு வரலாம். இந்த திருக்கோவிலில் எம்பெருமானேசன் பார்த்தீங்கன்னா கல்யாண சுந்தரேஸ்வரராகவும் பஞ்சவர்ணேஸ்வரராகவும் அருள் பாலிக்கிறார். தாயார் பார்த்தீங்கன்னா கல்யாண சுந்தரி மற்றும் கிரிசுந்தரி அப்படின்ற திருநாமத்துல அருள் பாலிக்கிறாங்க. அம்மையப்பர் திருமண கோலத்துல காட்சி தரதுனால திருமண பரிகார ஸ்தலமாகவும் இந்த ஸ்தலம் இருக்கு. இந்த கோவில்ல வந்து நீங்க வேண்டிக்கிட்டீங்கன்னா எண்ணி தொண்ணூறு நாட்களுக்குள்ள திருமணம் நடைபெறும் அப்படின்றது இந்த ஆலயத்தோட ஒரு தொன்மையான நம்பிக்கையாக இருந்துட்டு வருது. சில பேர் நினைக்கலாம், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்க ஆரம்பத்திலேயே கொடுத்துட்டு இந்த கோவிலை பத்தி சொல்லியிருக்கலாமேன்னு.
அப்படி சொன்னால் பல பேர் வந்து அட்ரஸ் தெரிஞ்சிச்சு, ஓகே கோயிலுக்கு போய் பார்த்துக்கலாம், இல்லை முழுமையாக கேட்காம ஏதோ ஒரு வேலை அவங்களுக்கான வேலையால் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம் இல்லைங்களா? அதனால் என்னப்பா தவறு அப்படின்னு கூட கேட்கலாம். தவறு ஒன்றும் இல்லைங்க. ஒரு கோவிலுக்கு போகிறோன்னா அந்த கோவிலை பற்றின முழு விவரத்தை தெரிஞ்சு உங்களுடைய குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் சொல்லிக் கொடுங்க. அப்படி நீங்கள் சொல்லிக் கொடுக்குற பட்சத்தில் அந்த குழந்தை ஒரு நல்ல குழந்தையா இந்த மண்ணில் வளரும். ஏன்னா இன்னைக்கு சமுதாயம் எந்த அளவுக்கு சீரழிஞ்சு இருக்கு அப்படின்னு நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு அவசியமே இல்லை. ஒரு பக்கம் கஞ்சா, ஒரு பக்கம் பவுடர், ஒரு பக்கம் ஆல்கஹால்னு நம்ம குழந்தைங்க இன்னைக்கு சீரழிஞ்சிட்டு வராங்க. நம்ம சமுதாயமே சீரழிஞ்சிட்டு வருது. அவங்கள திருத்த, அவங்கள மாற்ற, அவங்கள நல்வழிப்படுத்த இறைவன் ஒருவனால் மட்டும்தான் முடியும். அப்போது நம்ம சின்ன பிள்ளையிலேருந்தே குழந்தையிலேருந்தே அவங்கள கோவிலுக்கு கூப்பிட்டு வந்து தல வரலாறையும் சொல்லி அவங்களுக்கு மனசில் பதிய வைக்கணும். அப்போ அவங்க தல வரலாறு முழுசாக நீங்கள் சொன்னால் தானே அவங்களுக்கு அது புரியும். அதனால தான் முதல்ல அந்த கோவிலை பற்றின சிறப்பெல்லாம் சொல்லிட்டு அந்த கோவிலோட முகவரியை இறுதியாக சொன்னேன். தயவு செஞ்சு குழந்தைங்கள கோவிலுக்கு கூட்டு வர பழக்கத்தை வளர்த்துக்குங்க. உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ண வேணாம் சொல்ல, சினிமாவுக்கு போங்க, பீச்சுக்கு போங்க, எங்கே வேணால் போங்க, ஆனால் கோவிலுக்கு கூட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு திருவாசகத்தை நாள்தோறும் ரெண்டு வரியாவது படிக்க வைங்க. அவங்க மனசை அது சுத்தப்படுத்தும், தவறான வழிக்கு போகாமல் பார்த்துக்கும். அது வந்து இறைவன் வந்து நமக்கு அருளியது. இதை ஏன் நான் இவ்வளோ நாள் இல்லாமல் இன்றைக்கி சொல்கிறேன்னா, நான் பாண்டிச்சேரியில் பிறந்து வளர்ந்தேன். இன்றைக்கி பாண்டிச்சேரியில் சமீபத்தில் ஒரு நாலு நாள் முடிய நடந்த சம்பவம் மனசை பதற வச்சுட்டு இங்கே பாண்டிச்சேரியில் இருக்கிற அத்தனை மக்களையுமே. இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் தவறான பழக்க வழக்கங்கள், தவறான சகவாசம். இதுதான் அவங்கள நல்வழிப்படுத்துறது பெற்றோருடைய கடமை. அவங்க கோவிலுக்கு கூட்டு போய் பிள்ளைங்களை பழக்கம் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு தவறான சகவாசம், தவறான பழக்க வழக்கம் வராது. அதே மாதிரி திருவாசகத்தை படிக்க சொல்றதுக்கான காரணமும் இதுதான். திருவாசகம் ஒருத்தருடைய நாக்கில் வந்துட்டுனா அவங்களுடைய நாக்கு வேற எதையுமே தேடி போகாது. இந்த அற்புதமான ஆலய பதிவு நிறைவாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது Irai darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் ஒரு அற்புதமான ஆலய பதிவோடு மிக விரைவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.